கோவை கொடிசியா வளாகத்தில் மூன்று நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் இடம் பிடித்துள்ள காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி சார்பாக புதிய படைப்பாக அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இரண்டு மாடல்கள் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவையில் ஜூபிலண்ட் தமிழ்நாடு சர்வதேச எக்ஸ்போ மற்றும் உச்சி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சி கோவை கொடிசியா வர்த்தக வளாகத்தில் பிப்ரவரி ஒன்று முதல் மூன்றாம் தேதி வரை இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கொடிசியாவில் பி மற்றும் சி அரங்குகளில் நடைபெறும் எக்ஸ்போவில் மொத்தம் நானூற்று ஐம்பது ஸ்டால்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பல்வேறு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள் தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தி உள்ளனர். இதன் ஒரு பகுதியாக கோவையில் முன்னணி நிறுவனமான காவேரி குரூப் ஆஃப் கம்பெனி புதிய படைப்பாக அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் இரண்டு மாடல்களை இன்று அறிமுகம் செய்துள்ளது. இதனை கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜதுரை மற்றும் கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் காவேரியின் புதிய அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்கை அறிமுகப்படுத்தி வைத்தனர். இதுகுறித்து காவேரி குரூப் ஆஃப் கம்பெனியின் இணை நிர்வாக இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், கோவையில் முதல் முறையாக அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் ஏழு வண்ணங்களில் தயாரிக்கப்பட்டுள்ளது. காவேரி பொருட்கள் அனைத்தும் தரமானதாக வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு வகை under ground water tank drone மூலம் ஐம்பத்து ஐந்து அடி உயரத்திலிருந்து கீழே விழ செய்து சோதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூடி இரண்டு கிலோ வரை தயாரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் தண்ணீர் தொட்டிக்கு பதிலாக உடனடியாக பொருத்த முடியும். தற்போது ஆயிரம் லிட்டர் முதல் ஐந்தாயிரம் லிட்டர் வரை இந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்க் வடிவமைக்கப்பட்டது என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். This is Vinod here, J M D of Kaveri Group of Companies. என் கூட என் ஃபேமிலி நிற்கிறாங்க. We have the president of Coimbatore Zone Civil Engineers Association, Engineer Rajadurai sir. அவங்க டீம் கூட இருக்காங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் என் கூட இருக்காங்க. டுவர்ட்ஸ் my right வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷனோட வைஸ் பிரசிடென்ட் எஸ்கே சார், அவங்க ஃபேமிலி கூட இருக்காங்க. கூட entire committee members, core committee members, Ravichand sir எல்லாரும் இருக்காங்க. Today we are at Jubilant Tamil Nadu. It's a wonderful event organised by B N I Coimbatore. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடிசியால ஒரு நானூற்றம்பது ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. நிறைய பிஸ்னஸ் ஓனர்ஸ். எதுக்கு போட்டிருக்காங்கன்னு தெரியுங்களா? Help each other grow. This is an initiative by B N I and it is in collaboration with FAME Tamil Nadu. இன்னைக்கு காவேரியில் வந்து என்னோட ஃபேமிலி என் கூட இன்னைக்கு ஏன் நிற்கிறாங்கன்னா, we are launch two great products. Underground tank நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் இன்னைக்கு வந்து underground tank is the need of the hour. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தொட்டி கட்டினீங்கன்னா அதோட செலவை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இந்த டேங்கை ஃபிட் அண்ட் ஃபர்கெட்டுங்க. நீங்கள் குழி தோண்டுறீங்க, டேங்கை இறக்குறீங்க, மாட்டுறீங்க, மறந்துடுறீங்க. That's all. And we are launch these tanks in multiple கலர்ஸுங்க. ஒரு வீடியோ உங்களுக்கு I think அவங்க எடிட்டிங்கில் கொண்டு வருவாங்க. ஃபஸ்ட்டு டேங்கை வந்து நம்ம ட்ரையல் எடுக்கிறோம். அந்த டேங்க் வந்து ஒரு கிரேனை கூப்பிட்டு ஐம்பத்தஞ்சு அடியிலேருந்து ஒரு ட்ராப் பண்ணுறோம். அந்த ட்ராப் டெஸ்ட் வந்து அது பாஸ் ஆகிறதான்னு செக் பண்ணுறதுக்கு டேங்க் ஒன்றுமே ஆகல. That is the quality we have at Kaveri. இன்றைக்கி நீங்கள் காஸ்ட் பெனிஃபிட் அனாலிசிஸ் ஒரு நார்மல் டேங்க் கட்டுறதுக்கும் தொட்டி கட்டுறதுக்கும் ஒரு அண்டர் கிரவுண்ட் டேங்க் ஃபிட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு இது ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் ரெடிமேட் டேங்க் வாங்குறது. So that's a new product we launch. Specially we launch in colours. ஏன்னா கலர்ஸ் வந்து நம்ம ஏன் நம்ம மல்டிபிள் நியூ கலர்ஸ் க்ரீனில் லான்ச் பண்ணிக்கோம், ரெட்டில் லான்ச் பண்ணிக்கோம்? ஏன்னா ஜென்ரலாக நம்ம பண்ணுற எல்லாமே வர்ஜின் டேங்க்ஸ் தான்.
பிளாக்ல வந்து ஒரு சேலஞ்ச் என்னன்னா, இப்போ அதில் நம்ம ஒரு டென் பர்சன்ட் ஸ்கிராப் மிக்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. But we want ensure we are giving quality, so we are launching in seven colours and it comes in white, red, green. உங்களுக்கு நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ நம்ம கொடுக்க முடியும். மூடியோட வெயிட்டே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டூ அண்ட் ஹாஃப் கேஜிஸுங்க. So that shows a quality we have. அது வந்து நம்ம தலைவர் வந்து Coimbatore Zone Civil Engineers Association Engineer Rajadurai sir தான் he inaugurated the first tank actually, அந்த நியூ ப்ராடக்ட் லான்ச். அதோட வந்து இன்னொரு புது ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். It's called and horizontal tank. இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்ட்ரிக்கல் டேங்க் வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் விசிபிலிட்டி, டேங்க் தெரியக்கூடாது. ஏன்னா அவங்க அவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்லோப் ஆர்கிடெக்சர் பண்ணும்போது இந்த டேங்க் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லும் போது we go for a horizontal tank. அந்த ஹொரிசான்டல் டேங்க்கும் நம்ம இன்னைக்கு காலையில தான் ட்ரையல் முடித்தோம். சுட சுட டேங்கை பஜ்ஜி மாதிரி கொண்டு வந்து இங்கே நம்ம ஸ்டாலில் வச்சிருக்கோம். அந்த ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணது வந்து the Vice President of Coimbatore District Civil Engineers Association S K Vijayakumar sir. Both of them are really qualified engineers. They do many projects. They travel with a quality brand. அவங்க எல்லா பிராண்ட் கூட ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை குவாலிட்டி, அவங்க எதிர்பார்க்குற ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸு அண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல I think I am very strong that and I I feel very proud that என்னோட ஃபேமிலி என் கூட வந்து, though they are different associations, they are sit standing with us proudly today. And all expect from all the viewers here, do support us and it means lot. இந்த வாய்ப்பு கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாழ்க்கையில் ஒரே விஷயம் தாங்க, நான் மட்டும் ஒன்றா பார்த்தாது, இன்னும் பத்து பேரை கூப்பிட்டு போகணும். ஏன் இந்த ப்ராடக்ட் நம்ம லான்ச் பண்ணுறோன்னா, இந்த கம்பெனி வளரும் போது இன்னும் நிறைய பேத்துக்கு நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், கம்யூனிட்டியை டெவலப் பண்ணலாம். We are very clear on the policy of supporting local vendors only. Employment opportunities கொடுக்கும்போது we ensure that the people are from the local communities. That's how we we want this company to grow. It's a value based company. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், காவேரியில் வந்தீங்கன்னா வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுப்போம், பொருள் வாங்கினா செடி கொடுப்போம். ஒரு அஞ்சு லட்சம் அரளிக்கன்கள் நம்ம கொடுத்துருக்கோம். கலாச்சாரத்தை நம்ம நிச்சயமாக மறந்துடக்கூடாது. ஸோ விருந்தோம்பல் ரொம்ப முக்கியம், மரியாதை சமமாக கொடுக்கணும். Veshti is a dress code of Kaveri. These are the proud things I want share about the values. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீடியாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்கிறேன். Thank you so much.